ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் காஜி Kagi Cooking Vlogல இருந்து நான் இன்றைக்கு உங்களுக்கு லெமன் ஜிஞ்சர் சிக்கன் வந்து செய்து காட்ட போகிறேன். ஸ்பைசி எதுவும் போடாமல் சிம்பிளாக குயிக்காக செய்யக்கூடிய ஒரு யம்மியான சிக்கன் வந்து செய்து காட்ட போகிறேன். அதுக்கு முதல்ல இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறந்து போகாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த சிக்கன் எப்படி இருந்ததுன்னு சொல்லி அதில் வந்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க பாப்போம் எப்படி இந்த லெமன் ஜிஞ்சர் சிக்கனை வந்து நான் உங்களுக்கு செய்து காட்ட போறேன்னு சொல்லி.
இப்போ வந்து எலும்பில்லாத, அதாவது கோழியின் தசை வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். வந்து இது வந்து முந்நூற்றி ஐம்பது கிராம் இருக்குது. இதை வந்து ஒரு இன்ச்சி அளவில் சின்ன சின்ன பீஸ்களாக வந்து வெட்டி எடுக்க போகிறேன். சதுரம் சதுரமாக வந்து அந்த சிக்கன் சதையை வந்து வெட்டி எடுத்துக்கொள்ளுவேன். முதல்ல கோழியை வந்து நான் முழுமையாக கழுவி விட்டு தான் வந்து இதை சின்ன பீஸாக வெட்டி கொண்டிருக்கிறேன். இதை வந்து எல்லாத்தையும் வெட்டி முடிச்சிட்டு வந்து நீங்கள் கழுவ தேவையில்லை, ஏன்னா நான் ஆல்ரெடி கழுவிட்டேன். இப்போ வந்து இதுக்கு வந்து கால் ஸ்பூன் வந்து உப்பு போட்டிருக்கிறேன். அதே மாதிரி லெமன் ஜூஸும் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கொள்கிறேன். உப்பு வந்து சுவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. லெமன் வந்து நான் ஒன்றரை லெமன் எடுத்து அதில் ஜூஸ் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து போட்டிருக்கிறேன். லெமன் தான் அதுன்ற சுவையை கொடுக்கும். இப்போ வந்து அதாவது black pepper போடுறேன். வந்து மிளகு பவுடர் வந்து நான் துருவி போட்டுக்கொள்கிறேன். உங்களோட சுவைக்கேற்ற மாதிரி அதை நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. அதான் கூடுதலாக உரைப்பை கொடுக்கு. நான் உரைப்புக்காக எதையும் பாவிக்கல. இப்போ வந்து வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. எல்லா இடமும் பிறல்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வந்து இதை வந்து மூடி பதினைந்து நிமிடம் வந்து ஊற வச்சு கொள்ள போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கொஞ்சம் இஞ்சி எடுத்து வச்சிருக்கிறேன். வந்து இந்த இஞ்சியை தோலெல்லாம் உருவி எடுத்துட்டு அதை சின்ன சின்ன கியூப்பாக, அதாவது பீஸுகெல்லாம் வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். இந்த இஞ்சி வந்து இருபத்தி ஐந்து கிராம் இருக்குது. நீங்கள் விரும்பின ஷேப்பில் வந்து அந்த இஞ்சியை வெட்டி கொள்ளலாம். நான் நீள வாக்கில் வெட்டி கொள்கிறேன். இப்போ வந்து இந்த ஊற வச்ச சிக்கனை வந்து எடுத்து பார்ப்போம். இது வந்து இப்படி இருக்குது. இதுக்கு வந்து நான் அதாவது நார்மல் பிளேன் புலவர், அதாவது கோதுமை மாவு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடுறேன். இது வந்து அந்த கோதுமை மா ஏன் போடுறேன்னு சொன்னால் அந்த கோழியில் ஒட்டி பிடிச்சி ஒரு வித்தியாசமான சுவையாக இருக்கும். அது பொரிச்சு வந்த பிறகு அதுக்காக போட்டுக்கொள்கிறது. இப்போ வந்து இந்த மாவையும் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணி வந்து வைக்க போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவாக வந்து எல்லா இடமும் பிறல்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க இந்த மாவை போட்டு இந்த சிக்கனில்.
நீங்கள் உப்பு காணாட்டி தேவையாண்டா போட்டுக்கொள்ளலாம். இப்போ வடிவாக மிக்ஸ் பண்ணிட்டு வந்து இதை ஒரு கரையில் வச்சு கொள்ளுவோம். இப்போ வந்து நான் இந்த மண் சட்டியில் தான் வந்து பொரிக்க போகிறேன். இதில் வந்து ஒயில் விட்டுருக்கிறேன் வந்து நீங்கள் தேவைக்கேற்ற மாதிரி ஒயிலை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இதை வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணையில் கொஞ்சம் ஸ்டார் ஃப்ரை மாதிரி வந்து ரெண்டு பக்கமும் பொரிச்சு எடுக்க போகிறேன். இது பொரிக்கிறதுக்கு எனக்கு எட்டு நிமிடங்கள் வந்து ஆனது. இதை வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் நல்ல ப்ரௌனாயும் பொரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். நான் ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் வந்து அதை ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு போலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு போலை வடிவாக க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பியும் நான் வந்து பட்டர் போடுறேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பட்டர் வந்து போடுறேன். இது அன்சால்டட் பட்டர். நீங்கள் எனி கைண்ட் ஆஃப் பட்டர் வந்து அதில் போட்டுக்கொள்ளலாம். இப்போ வந்து பட்டரை போட்டு சூடாக இருக்கும் பொழுது ஸ்ப்ரெட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வந்து இந்த வெட்டி வச்சிருக்கிற நான் ஸ்லைஸாக வெட்டி வச்சிருக்கிறேன் ஜிஞ்சர் வந்து அதை வந்து இதில் போட்டுக்கொள்கிறேன். இந்த பட்டரில் பொரிகிறதுக்காக போட்டுக்கொள்கிறேன். அந்த பட்டரில் ஜிஞ்சர் சேரும் பொழுது நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும் அந்த சிக்கன். அப்போ முதல்ல வந்து அந்த ஃப்ளேவர் கிடைக்கிறதுக்காக ஜிஞ்சரை வந்து ஃப்ரை பண்ணிக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது மல்லி இலை வந்து காஞ்ச மல்லி இலை பவுடர் பவுடர் இல்லை, இது வந்து இலை வந்து காஞ்ச மல்லி இலை போட்டிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டேபிள் ஸ்பூன், நீங்கள் சுவைக்காக கணக்கு போட தேவையில்லை, ஒரு டேபிள் ஸ்பூன் போட வேணும். இவ்வளோ சிக்கனுக்கு நான் இவ்வளவு போட்டிருக்கிறேன். நல்ல ஒரு சுவையாக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும் அந்த கொரியாண்டர் இலை வந்து காஞ்ச இலை. இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு வந்து போடுறேன். அதாவது பிளேன் கோதுமை மா, அவிக்காத நார்மல் கோதுமை மாவு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இதையும் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கிறதுக்காக வந்து இதை வந்து ஆட் பண்ணிக்கொள்கிறேன் இந்த மாவை. இப்போ வந்து தேவைக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கொள்ளுங்க, உங்களோட சுவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் ஸ்டாக் வந்து அதாவது அதை நூறு மில்லி விட்டுருக்கிறேன். அதாவது கோழி அவிச்ச தண்ணி வந்து அது வந்து நூறு மில்லி விட்டுருக்கிறேன். அதையும் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்குமென்றதுக்காகத்தான் இது எல்லாத்தையும் நான் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் திக்னஸாக வந்து கொண்டிருக்கு. அந்த பிளேன் ஃப்ளவரும் போட்டு இந்த சிக்கன் ஸ்டாக் கியூப்பையும் வந்து ஸ்டாக் கியூப்பை நான் கரைச்சி தான் விட்டுருக்கிறேன் வந்து அதையும் போட்டோன்னே நல்ல ஒரு திக்னஸாக இருக்குது. இப்போ வந்து இந்த பொரிச்சு வச்சிருக்கிற சிக்கனை வந்து இதுக்கு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
நல்ல ஒரு வித்தியாசமான ஃப்ளேவராக இருக்கும். வந்து நீங்கள் pepper அதாவது salt வந்து காணாட்டில் வந்து ஆட் பண்ணிக்கொள்ளலாம். நான் இப்போ உரைப்புக்காக வந்து பெப்பரை தான் நான் பாவிக்கிறேன். நீங்கள் அந்த பெப்பரை வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ ஃப்ரெஷ் coriander வந்து மேலுக்கு டெக்கரேட் பண்ணுறதுக்காக போட்டுக்கொள்கிறேன். இப்போ lemon.